இன்றைய தினத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் கோவிலில் சிறப்பான ஒரு வழிபாடுகள்லாம் இன்று நடைபெற்றது. கோயம்பேட்டில் இருக்கும் கேப்டன் நினைவிடத்தில் இன்று சிறப்பான ஒரு வழிபாட்டு தலத்தில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் இன்றைய தினத்தில் வந்துள்ளார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் சண்முக பாண்டியன் அவர்கள் புது படப்பிடிப்பிற்காக மற்ற வெளிநாடு தலங்களில் எல்லாருமே ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்குது. மற்றபடி அவர் நடிக்கும் திரைப்படம் வந்து திரைக்கு வர இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைய தினத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோயிலில் வந்து தந்தையை வணங்கிவிட்டு அங்கு தினம் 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 பல விஷயங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். நமது கேப்டன் விஜயகாந்த் ஐயா நினைவிடத்தில் பார்த்திங்கன்னா தினம் அன்னதானம், தினம் மக்களுக்கு சேவை. அங்கே இப்போ பார்த்திங்கன்னா இருக்கும் இடங்கள் மற்ற கோவில்கள் எல்லாமே புதுமையாக இது பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய தினத்தில் நமது கேப்டனின் தவப்புலவன் வந்து இன்றைய தினத்தில் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கினார். மற்றபடி தினம் தினம் அன்னதானம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. இன்றைய தினத்தில் நமது பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் அவர்களும் மற்றும் சண்முக பாண்டியன் இன்று வந்து தந்தையை வணங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம்ம கேப்டன் என்பது நம் நெஞ்சு கூடிய ஒரு கடவுளின் ஒரு பெருமானமான ஒரு கடவுள். இன்றைய தினத்தில் மக்க கடற்கோளில் இருக்கும் ரசிகர்கள் தொண்டர்கள் எப்போவுமே தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே வந்து ஒரு பெண்மணி எனக்கு இங்கே கேப்டன் நினைவிடத்தில் பணி செய்வதற்கு ஒரு வேலை வேண்டும் என்று கேட்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்தான். வாழும் காலத்தில் நமது கர்ணனுக்கு எத்தனை பேரோ பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் மறைந்த பிறகும் அவர் கோவிலில் எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலை வேண்டும் இங்கே தினம் பணி செய்வதற்கு என்று ஒரு மனுவை ஒரு பெண் கொடுத்துள்ளார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்றால் இதுதான். இன்னொரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமது படைத்தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் இன்றைய தினத்தில் வந்துள்ளார். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கிறாரு. நமது கேப்டன் நினைவிடத்தில் அன்னதானம் வழங்கி சிறப்பாக இன்று பூஜை நடைபெற்றது. நமது தெய்வத்திற்கு தினம் தினம் பூஜை நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. தினம் தினம் மணல் வாரை அதுபோல் பல மக்கள்கள் வாழ வைத்து கொண்டிருக்கிறாங்க. பூ மற்ற வியாபாரங்கள்லாம் செய்கிறாங்க. நம்ம கேப்டனால் பல லட்சம் மக்கள்கள் இன்று நல்லா இருக்கிறாங்க. கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொன்னால் தலை நிமிர்ந்து.